மூக்கத்தோய் என்ன கிளம்பியாச்சா?
ஆமாமா, மீன் விற்க கிளம்பியாச்சே. மீன் மீனோய்.
எம்மாடி இங்க பாருங்க, சொரியத்தானே காலையில நல்ல மீன் சாப்பாடு வச்சு வெட்டுதார.
சாப்பிட வெறியாட்டி.
சொரியத்தானே இப்ப நான் இட்லி சாப்பிட்டேன்.
தினைக்கும் காலேஜுக்கு போறதுக்கு முன்னாடி இங்க வந்து சொரியத்தானே பார்த்துட்டு பார்த்துட்டு போயிருதிய. என்ன கேட்டோம் மாரியத்தானே கேட்டிருக்கியா?
எம்மாடி மாரியத்தான் எனக்கு வேண்டாமே, எத்தனை வாட்டி தான் சொல்றது. அந்த ஆளை பத்தி பேசாதுங்க மூக்கத்தோய்.
எங்க அம்மா இப்படிதான் பேசிட்டு இருப்பவோ. வாரியாட்டி மீன் குழம்பு நல்லா இருக்கு, சாப்பிட வரியா?
வேண்டாம் சொரியத்தான், எனக்கு ஒரு கிண்ணத்துல குழம்பு வைங்க, நான் சாயந்தரம் வந்து வாங்கிக்கிறேன். மூக்கத்தோய் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லதுக்கு வந்தேன்.
என்ன விஷயமா? உங்க அம்மா எதுவும் சொல்லி விட்டாளா?
மூக்கத்தை எங்க காலேஜ்ல ஒரு டிராமா போடுதாவோ, அதுல நான் ஒரு வேஷத்துல நடிக்கேன்.
என்ன வேஷம்மா நடிக்க?
பிச்சைக்கார வேஷம். எங்க அம்மா கிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அம்மா ஐயா பிச்சை போடுங்கோ.
ஏமா உனக்கு வேற வேஷமே கிடைக்கலையா?
இந்த வேஷத்தை யாருமே எடுக்கிறதுக்கு தயாரா இல்ல மூக்கத்தோய், அதனால நானே எடுத்துக்கிட்டேன். நான் எங்க அம்மா பிச்சை எடுக்கிறத நம்ம பாப்போம்ல.
நாடகத்தோடி நிறுத்திக்கோமா, நிஜத்துல பிச்சை கிச்சை எடுக்க போயிடாதம்மா. என் வீட்டு மருமக பிச்சை எடுத்தா எனக்கு கேவலம்.
ஐயா மூக்கத்தோய், நான் பிச்சை எடுக்கலாம் போக மாட்டேன், நான் படிச்சு நல்ல வேலைக்கு போவேன்.
ஆ சரிம்மா சரிம்மா, அப்படியே இருந்துக்க. சரிம்மா, நான் போயிட்டாரே. மீன் மீனோய்.
நானும் கிளம்ப வேண்டிதான். சொரியத்தான் சாயந்தரமா அந்த பார்க்கு இருக்கலாம், அங்க வந்துருங்க. நம்ம ரெண்டு பேரும் வாக்கிங் போவோம், சரியா?
ஆ சரி டி.
மூக்கத்தோய் சொல்லுங்க பாப்போம். மேன் பேரோய்
மீன் மீனோய்.
மூக்கத்தோய்க்கு ஒரு நாள் பிச்சைக்கார வேஷம் போட்டு பார்க்கணும்.
விளையாட்டு பிள்ளை இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்து மருமகளா என்ன செய்ய போதோ? கடல் மாதா.
எம்மா, இப்ப உனக்கு அஞ்சாவது மாசம் பிறந்திருக்கு.
ஆமா அரஞ்சத்தா, இன்னும் அஞ்சு மாசம் இருக்கு.
வயிறு அவ்வளவா தெரியலையே, ஆம்பளை பிள்ளை தான் இருக்கும். எனக்கும் ஒரே ஒரு பையன். நீ ஒரு ரெண்டு மூணு பிள்ளைகள் பெற்றுக்கோ.
ஐயோ ஆரஞ்சத்தை, இதுக்கே நாக்கு தள்ளது. ரெண்டு மூணா எம்மாடியோய்.
பிள்ளைல வேண்டான்னு சொல்லக்கூடாது. எங்க காலத்துல பத்து பதினஞ்சு பெத்துக்கிட்டாவோ. நான் ஒரு பிள்ளையோட நிறுத்தினதுக்கு காரணம் என் புருஷன் ஓடி போயிட்டார்ல.
நீங்க அவரை தேடவே இல்லை?
எங்கிட்டு போய் தேட, வரட்டும்னு இருந்துட்டேன், வரவே இல்லை.
ஏன் அவர் அப்படி பண்ணாரு? ஏன் உங்களை விட்டு ஓடினாரு?
சின்ன சின்னதா சண்டை வரும். ஒரு நாள் லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடிட்டாரு. நானும் நிறைய நாள் காத்திருந்தேன். அதுக்கப்புறமா சரின்னு விட்டுட்டேன். இப்போ எனக்கு என்னமோ அவர் உசுரோட இருப்பாருன்னு தோணலை, செத்திருப்பாரு.
ஏன் உங்க கனவுல எதுவும் பேயா வந்தாரா?
இல்லை, அவர் நேர்ல பார்க்க பேய் மாதிரி தான் இருப்பாரு, கனவுலெல்லாம் வரல. நான் சொன்னேன், சரி அந்த வீணா போனவர் பத்தி நம்ம பேசாண்டா. நீ என்ன சாப்பிட போற மத்தியானம்?
ஆரஞ்சத்தை எனக்கு பருப்பு சாதம் செஞ்சு தாங்க.
சரி, உனக்கு செஞ்சு ஒன்று சாப்பிட வச்சுட்டு உன்னை தூங்க வச்சுட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணும்.
ஐ மம்மி வந்துட்டாங்க. மம்மி வாங்க வாங்க வாங்க.
மம்மி என்னது கையில தட்டு? தம்பிக்கு எதுவும் பொண்ணு பார்க்க போறீங்களா? பொண்ணு பார்க்க போறோம்னு சொல்லி பாப்பா கனமா ரியாக்ஷன் பார்த்துருவோம். கரெக்டா சொல்லிட்டேன் ஏஞ்சல் கண்ணா, நம்ம ஜானுக்கு தான் பொண்ணு பார்க்க போறேன். மம்மி என்ன சொல்றீங்க? ஆமா கண்ணா, உனக்கு கல்யாணம் ஆயிட்டு அடுத்து உனக்கு ஒரு குழந்தை பிறக்க போகுது. ஜானுக்கும் காலகாலத்துல கல்யாணம் பண்ண வேண்டாமா? அதான் பொண்ணு பார்க்க போறேன். பொண்ணு செம அழகு, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். அதான் அந்த பொண்ணையே முடிச்சிடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். மம்மி ஜானுக்கு தெரியுமா? ஜானுக்கும் அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிரும், பார்த்தோன்னே ஓகே சொல்லிருவான். என்ன கண்ணம்மா நீ வரியா பொண்ணு பார்க்க?
இல்ல ஜாக்கத்தை, நான் வரல.
ஏன் கண்ணம்மா கண்ணா முகம் ஏன் ஒரு மாதிரி இருக்கு?
ஒண்ணும் இல்ல ஜாக்கத்தை.
அடி கள்ளி, எனக்கு தெரியாதா நீ ஜான் மேல ஆசைப்படுறது? ஜானுக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும், சரியா? பயப்படாத, உங்க கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். முதல்ல ஏஞ்சலுக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கட்டும், சரியா? இது ஏஞ்சலுக்கு சாப்பிட வாங்கிட்டு வந்த ஃப்ரூட்ஸு.
<laughs> உங்களுக்கு எப்படி தெரியும் ஜாக்கத்தை?
எனக்கு எல்லாம் தெரியும்டி, எல்லாரையும் நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். சரி கடைக்கு போறியா?
ஆ இப்ப போக தான் போறாத்த.
இம்மா முறையெல்லாம் மாறி மாறி வருமே.
சம்மந்தி கண்ணா, நாங்க உங்களுக்கு சொந்தம் கிடையாது, அசல் தானே. அது மட்டும் இல்லாம கண்ணம்மா கண்ணா தூரத்து சொந்தம் உங்களுக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படியோ எங்க வீட்டு பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா சரிதான்.
ஜாக்கத்தை நான் சூப்பர் மார்க்கெட் போயிட்டாரே.
ஆ சரி கண்ணா. ஏஞ்சல் கண்ணா, நைட்டுக்குள்ள இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருக்கணும். மம்மி ஃப்ரூட் சாப்பிட்டு சாப்பிட்டு மூஞ்சில அடிச்சிட்டு மம்மி ப்ளீஸ் மம்மி எனக்கு பீஸா வாங்கி கொடுங்க. பீஸாவா? அடி வெளுத்துருவ வெளுத்து. டெலிவரி முடிகிற வரைக்கும் நோ ஜங்க் ஃபுட்ஸ். இந்த இது சாப்பிடு.
அப்படி திட்டுங்கம்மா, சொல் பேச்சு கேட்கே மாட்டேக்கா.
ஈவினிங்குள்ள இதெல்லாத்தையும் முடிச்சிருக்கணும், சரியா? மம்மி சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வரேன். போங்க மம்மி.
ஓனாண்டி தங்கம் சாப்பிட்டியால? ஏல அடுத்த வருஷம் அம்மா பிளே ஸ்கூல்ல போட்டுருவேன் சரியா? ஏல அப்பா இன்னும் மொத மாசம் சம்பளம் வாங்கல. அப்பா ரூபா அனுப்புனதும் உனக்கு அம்மா ட்ரெஸ் பொம்மை பண்டம் வாங்கி தரேன். சரி நீ தூங்கு, நான் விமலாத்தைய வர சொல்லிட்டு போயிட்டாரேன் சரியா? என் தங்க பிள்ளை, என் செல்ல பிள்ளை, என் லட்டு பிள்ளை.
எம்மா வீட்டில் ஆள் இருக்கீங்களா?
வாங்க வாங்க மண்டகாசாயம் அண்ணன் வாங்க.
எம்மா உன் புருஷன் வெளிநாட்டுக்கு போறான்னு சொல்லி காசு வாங்கினா இன்னும் வட்டியே வரல.
மண்டகாசாயம் அண்ணன் ஒரு மாசம் டைம் கொடுங்கண்ணே, அடுத்த மாசம் சேர்த்து தாரேன்.
அப்படிலாம் பண்ண முடியாதும்மா. இந்த மாதம் வட்டி பத்தாயிரம் எனக்கு வேணும்.
மண்டகாசாயம் பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் எங்கன்னா போவேன்? எங்க ஊருக்கா பிசினஸே டல் அடிச்சு தான் ஓடுது.
மூணு நாளுக்குள்ள பத்தாயிரம் ரூபாய் கொண்டு வந்துருமா. இல்லைன்னா வீட்டுல இருந்து எதையாவது தூக்கிட்டு தான் போகணும்.
ஏன்னா வீட்டுல தூக்கிட்டு போனா என்னைய தானே தூக்கிட்டு போகணும், வேற ஒண்ணுமே இல்லைன்னா வீட்டுல.
நக்கலெல்லாம் பேசிட்டு இருக்காதம்மா. காசு வாங்கும்போது இப்படியா பேசுனேன்? ஒழுங்கா மூணு நாள்ல ரெடி பண்ணிரு.
மண்டகசாயம் அண்ணே, மண்டகசாயம் அண்ணே கொஞ்சம் டைம் கொடுங்கண்ணே, ஒரு ஒரு மாசம் கொடுங்கண்ணே.
இல்லம்மா, மூணு நாள் தான்.
பியாதியில போறவன் மூணு நாளைக்குள்ள கொடுக்க சொல்லதான் பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் எங்க போவேன்? சார் என்ன செய்ய, பேசாட்டிக்கு பழையபடி தோட்டத்துக்கு தான் வேலைக்கு போகணும் போலயே. அந்த கலவன் கிட்ட, ஆமா அந்த கடைசி கலவன்ட்ட தான் வேலைக்கு போகணும். ஒரு அட்வான்ஸ் போய் கேட்டு பார்ப்போம். விமலாக்கு போன் பண்ணி சொல்லி பிள்ளைய பாத்துக்க சொல்லிட்டு போய் தோட்டத்துக்கு போய் கேட்டு வருவோம்.
ஏட்டி யோகா டீச்சரை, கணக்கெல்லாம் ஒழுங்காக பார்த்துருவியா? உன்னைய நம்பி என்னத்தை ஒப்படைக்க, மெண்டல் கணக்காக முழிக்க.
மாணவனே மாணவனே கேளு, கணக்கெல்லாம் சூப்பரா போடுவேன்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. சரி, காலையில் எத்தனை மூட்டை தேங்காய் போச்சு? ஒரு மூட்டையில் எத்தனை தேங்காய் இருந்தது சொல்லு.
இது கால், இது கால், காலை தூக்கணும். இப்படி இப்படிதான் யோகா செய்யணும்.
கேட்டி, காலு கை எனக்கு எல்லாம் தெரியும். நான் கண்ணாடி போட்டிருக்கேன் பத்தியா? கணக்கை சொல்லிட்டி மெண்டல்.
Zig zag zig zag zig zag
குரலி வித்த காட்டுறது போதும், கணக்கை சொல்லிட்டி.
zig zag. இது ஒரு யோகா, இது ஒரு யோகா. காலை பிரிச்சு பறக்கணும், காலை தூக்கி பறக்கணும்.
நீ வேலைக்கு வேண்டாமட்டி, நான் ஒவ்வொரு தேங்காவா எண்ணினாலும் கெட்டிக்கிடுத போட்டி.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ குத்து, மூக்குல மூக்குல குத்து.
எம்பிட்டு தைரியம் இருந்தா ஓனரையே மூக்கில் மிதிப்ப.
Zig zag zig zag. Yoga yoga பண்ணுவேன், நீ வாய பொத்திட்டு காக்கணும்.
எனக்கு என்ன தலையெழுத்தாட்டி? ஆ, உன்கிட்ட அடி வாங்கணும்னு பேப்பர்லாம் வச்சுட்டு ஓடிவிடு.
கணேச தாத்தா, கணேச தாத்தா.
ஏ சுந்தரி பாட்டி, நல்லா இருக்கியா? வேலையை விட்டு நின்னப்புறம் சங்கடமாக இருக்குட்டி. இந்த மெண்டல் டீச்சர்கிட்ட மாட்டிட்டு எனக்கு கஷ்டமாக இருக்குட்டி. கணக்கே சொல்ல மாட்டுக்கா. இரிப்பா அவட்ட ஒரு கணக்கு கேட்க பாரு. யோகா டீச்சரை சொல்லு பார்ப்போம். பத்து தேங்காவும் பத்து தேங்காவும் எத்தனை?
பத்தும் பத்தும் பத்து, உமர் வாய கொஞ்சம் பொத்து.
பத்தியாட்டி பத்தும் பத்தும் பத்தாமட்டி. என்ன ஊர்லட்டி கணக்கு?
கலவா, நான் மறுபடியும் வேலைக்கு சேரலான்னு வந்திருக்கேன், சேர்த்துக்கிட்டீங்களா?
பெருசா வீராப்புல போன வேலைக்கு வரமாட்டேன்னு.
கொஞ்சம் அவசர தேவை இருக்கு, ஒரு பத்தாயிரம் கொடுக்க முடியுமா? என் சம்பளத்துல கழிச்சுக்கிடுவோம்.
உன் சம்பளமே மாதம் ஐயாயிரம் ரூபா தானே. நீ ரெண்டு மணி நேரம் வேலை பார்க்க, அப்புறம் ரெண்டு மாதம் சம்பளத்தை எட்டி பிடிக்கணும். நான் எப்படிட்டி பைசா தர முடியும்? கிளவிட்ட தான் கேட்கணும்.
கிளவிட்ட நான் கொஞ்சம் பேசுறேன், கிளவி கண்ணை நோண்டுதேன்.
அது செய்யுமா முதல்ல.
கிழவா கிழவா, ரெண்டு நாளைக்குள்ள எனக்கு எப்படி பத்தாயிரம் பரட்டி கொடு கிழவா. நான் பழையபடி வந்து வேலை பார்க்கேன், ப்ளீஸ் கிழவா.
என்ன கஷ்டம் வந்தாலும் திமிரு மட்டும் குறையே மாட்டுக்கிட்டி உனக்கு.
அது கூடயே பிறந்தது கிழவா, வாங்கி தருவியா?
சரி, கிளவிட்ட ஏதாட்டும் சொல்லி வாங்கி தாரேன்.
யோகா டீச்சரு, இந்த கணக்கு கணக்கெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்க வீட்டில் வேணா வடிவு கிழவி வீட்டில் வேலை இருக்கும் பத்தியெல்லாம், துணியெல்லாம் வாஷிங் மிஷின்ல போடாம வெந்நீர்ல போட்டு கொளுத்துவியல, அந்த மாதிரி ஏதாவது வேலை போய் பாக்கீங்களா? பாக்குறேன் பாக்குறேன் பாக்குறேன், என் வேலையை நான் இப்ப பாக்குறேன்.
கிழவா, காலையில ரெண்டு மூட்டை வெளியே போயிருக்கு. ஒவ்வொரு மூட்டையிலையும் நூறு நூறு தேங்காய், இரநூறு தேங்காய் வெளியே போயிருக்கு. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறது இனிமே தான் கணக்கு பார்க்கணும்.
சுந்தரி சுந்தரி தான். சுந்தரி கணக்கில் புலி.
உமரி வாயில எலி.
<laughs>